அண்ணன் முத்துக்குமார் அவர்களுடைய புத்தகங்கள்ல அணிலாடும் மூன்றில் புத்தகம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான புத்தகம். ஏன்னா உறவுகளை கொண்டாடி தீர்த்திருப்பாரு அந்த புத்தகத்துல. அதுல குறிப்பா ஆயா அப்படின்னு சொல்லி ஒரு அத்தியாயம். அவங்க பாட்டி அவரை எப்படி வளர்த்தெடுத்தாங்க அப்படிங்கறத பக்கத்துல அவங்க கையை இறுக்கி பிடிச்சிட்டு சொல்ற மாதிரியே இருக்கும் அந்த கதை. எங்க பாட்டி தான் வந்து எனக்கு எல்லாமே செஞ்சாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதுமையின் கோடுகள் முகத்துல இருக்கும், அது இன்னும் அழகு எங்க பாட்டிக்கே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை தாண்டி பாட்டி வந்து நிறைய கதை சொல்லுவாங்க. எனக்கு கதை சொல்றப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கதைகளை கேட்டுக்கிட்டே இருப்பேன். நான் தூங்கிடுவேன் சில சமயம். தூங்குனா கனவுல கூட அந்த கதைகள் எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும் அவங்க குரல் அப்படின்னு சொல்றாரு. அதை தாண்டி பாத்தீங்கன்னா பாட்டிகள் வந்து முந்தானையில மடிச்சு வச்சு யாருக்கும் தெரியாம எனக்கு போண்டா கொண்டு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறாரு. எங்கேயாவது வெளியில போனா துண்ணூறு வச்சு விடுவாங்க. அது மட்டும் இல்லாம சுருக்கு பையில இருந்து ஒரு பத்து ரூபா எடுத்து கொடுத்து பத்திரமா செலவு பண்ணியான்னு கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பத்து ரூபா பல லட்சம் ரூபாயா நினைச்சு நான் வெளியில எடுத்துட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி பாட்டி அப்படிங்கிற ஒரு உறவு, அதாவது ஆயா அப்படிங்கிற உறவு எந்த அளவுக்கு முக்கியங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமா அந்த பதிவுல அவர் சொல்லியிருக்காரு. எல்லாரும் படிக்க வேண்டிய புத்தகம் அணிலாடும் மூன்றில்.